சுதந்திர தினத்தினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் மகாத்மா காந்தியின் திரு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் 78வது சுதந்திர தின விழா பழையப்பேட்டை காந்தி சிலை முன்பு நடைபெற்றது. கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் தலைவர் முபாரக் தலைமையில் நடைபெற்ற சுதந்திர தின விழா போது அலங்கரிக்கப்பட்டு இருந்த மகாத்மா காந்தியின் முழு உருவ சிலைக்கு முன்னாள் மாவட்ட தலைவர்களான கிருஷ்ணமூர்த்தி, ராஜகுமரவேல், நாஞ்சில் சேசு, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திர வர்மா ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் இந்த விழாவின் போது காந்தி சிலை முன்பாக அமைக்கப்பட்டுள்ள கொடி கம்பத்தில் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி, முன்னாள் SC/ST மாநில பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி ஆகியோர் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார்கள். மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் நகர தலைவர் வின்சென்ட் லலித் ஆண்டனி, மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரகமத்துல்லா, முன்னாள் மாவட்ட தலைவர் நாராயணமூர்த்தி, நகர துணைத் தலைவர் இருதயம் ஆட்டோ சங்க தலைவர் மைக்கேல் ராஜ் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கமலக்கண்ணன், குட்டி, அப்பு கவுண்டர், பன்னீர்செல்வம், வெங்கடாச்சலம், பொன்முடி, செல்வம், ரங்கசாமி, துரைசாமி, நடேசன், இஸ்மாயில் கான், பாண்டுரங்கன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.